அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர் இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்டில் பதிவிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு பதில் தரப்படும். முத்துகிருஷ்ணன் சார் வணக்கம். Good morning. Good morning sir, good morning. இது ஜோதிட live நிகழ்ச்சி. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர் இதெல்லாம் வந்து கமெண்டில் வந்து பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து பதில் தரப்படும். இந்த சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க.
வந்து பதில் தரப்படும். இந்த சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க.
முத்துகிருஷ்ணன் சார், மகரம் மகரம் ராசி, உத்திராட நட்சத்திரம். மகர ராசிக்கு வந்து கடந்த ஏழரை வருஷமாக வந்து ஏழரை சனி இருந்ததுங்க. இந்த ஏழரை வருஷமாக வந்து ஏழரை சனி இருந்ததுனால தான் வந்து உங்களுக்கு தொழில் வந்து சுமாராக இருந்திருக்கும். நீங்கள் பார்த்துருக்க தொழில் வந்து சுமாராகத்தான் இருந்திருக்கும். தொழிலில் வந்து உங்களுக்கு டார்ச்சர் இருந்திருக்கலாம், மன உளைச்சல் இருந்திருக்கலாம், பண பிரச்சனை இருந்திருக்கும், அதாவது வருமானமும் வந்திருக்கும், செலவு அதிகமாக இருந்திருக்கும், எந்த ஒரு காரியமே வந்து தடங்களாக இருந்திருக்கும், தாமதமாக இருந்திருக்கும். அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு கடந்த ஏழரை வருஷமாக வந்து இருந்தது. இப்போ அந்த இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுக்கு ஏழரை சனி வந்து விலகிருச்சு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுக்கு ஏழரை சனி விலகிவிட்டது. இனிமேல் வந்து உங்களுக்கு தொழில், வருமானம், சம்பாத்தியம் இதெல்லாம் வந்து நன்றாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்குங்க.
பொதுவாகவே வந்து மகர ராசிக்கு வந்து இப்போ ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. அதனால் வந்து கடந்த காலங்களில் இருந்த வந்து பிரச்சனைலாம் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். சரி, இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர் இதெல்லாம் வந்து கமெண்டில் பதிவிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் பதில் தரதா இருக்கேன். இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை வந்து பார்ப்போம். இப்போ வாழ்க்கையில் வந்து ஒருத்தருக்கு வந்து பண வசதி இருக்கணும். அதாவது பண வசதி, பணம் என்பது ரொம்ப மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் வந்து பணம் இல்லை என்றால் சமுதாயத்தில் வந்து நமக்கு வந்து மதிப்பு மரியாதை குறையாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய வேண்டும் என்றால் மனிதனுக்கு பணம் மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. சரி, இப்போ வந்து குகன் அப்படிங்கிறவர் வந்து கேள்வி கேட்டுக்கிறாரு. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு சென்னை அஞ்சு பத்து பிஎம் எப்போது திருமணம், சொந்தத்தில் அல்லது அந்நியத்தில் ஆகுமா? ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு அஞ்சு பத்து பிஎம் சென்னை. குகன் சார், உங்களுடைய ஜாதகப்படி வந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு அஞ்சு பத்து பிஎம் சென்னை. திருமணம் எப்போது, சொந்தத்தில் அல்லது அந்நியத்தில் ஆகுமா? குகன் சார், உங்களுக்கு வந்து கும்பராசி, உங்களுக்கு வந்து கும்பராசி. இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தி மூணு வயசு நடந்துட்டு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரம். உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, அதாவது மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து இயற்கை பாவகிரகமான சூரியன் இருக்கின்றது. ஏழாம் இடத்தை வந்து சனி பார்த்துட்டு இருக்கிறார். அதே போல் உங்களுக்கு ஏழாம் அதிபதி மனைவி ஸ்தான அதிபதி குரு உச்சம் பெற்று வக்கரமாக இருக்கின்றது. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல வந்து மனைவி ஸ்தானத்திலே வந்து இயற்கை பாவக்கிரகம் இருப்பதனாலேயும் மனைவி ஸ்தானத்தை வந்து சனி பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்குது. இருபத்தி ஏழு வயதிற்கு முன்பாக இருபத்தி ஏழு வயதிற்கு முன்பாக திருமணம் நடந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவுகள் ஏற்பட வேண்டும் என இருக்கின்றது.
அதே போல் உங்களுக்கு தற்சமயம் காதல் இருந்தாலும் உங்களுக்கு காதலில் பிரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனையாக இருக்கின்றது. சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்குது, செவ்வாய் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் காதல் ஏற்பட வேண்டும் என்பது ஜோதிட விதி. இப்போ வந்து உங்களுக்கு கும்பராசியாக இருக்கிறதுனால ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிஞ்சிருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்தளவில் வந்து உங்களுக்கு காதல் இருந்தால் காதல் வந்து பிரிவு ஏற்பட்டிருக்கும், பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதனால் வந்து வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். இருபத்தேழு வயசுக்கு பிறகு திருமணம் நடக்கும் சார். இருபத்தேழு வயசுக்கு பிறகு தான் திருமணம் நடக்கும். அம்மா வழி சொந்தத்தில், அதாவது அம்மாவுக்கு ஏதோ ஒரு வகையில் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு பெண் அமையும் சார். நன்றி சார், நன்றி. அடுத்து வந்து தங்கத்தாரணி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டுக்கிறீங்க. ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு போடுங்க, அல்லது பேர் போடுங்க. சரி, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஏஎம் தங்கத்தாரணி, திருநெல்வேலி, இரண்டு முப்பத்தி ரெண்டு ஏஎம். நீங்கள் வந்து மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், திருமணம் எப்போ ஆகும், அரசு வேலைக்கு வாய்ப்பு உள்ளதா? தங்கத்தாரணி மேடம், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு மீன ராசி தான். இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயது ஆரம்பித்திருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டு வயது ஆரம்பித்து இரண்டு மாதம் ஆறு நாட்கள் ஆகின்றது. உங்களுக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, லக்னம் வந்து மகர லக்னம். உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு கணவர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, அதாவது கணவர் ஸ்தானத்துக்குரிய கிரகம் வந்து லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து அமாவாசை சந்திரனாக அம அம அமாவாசை சந்திரனாக இருந்து சூரியனுடன் புதனுடன் இணைந்து இருப்பதால் உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகணும். அதாவது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருபத்தி ஏழு வயசு இந்த மாதிரி எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு திருமணம் தாமதமாகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே போல் கணவரை குறிக்கும் கிரகமான சுக்கிரன் ராகுவுடன் ஒரு மூன்று டிகிரியில் வந்து இணைந்திருக்கிறார். இதனாலையும் வந்து உங்களுக்கு தாமத திருமணம் தான் நன்மை தரும். அப்போ கணவர் ஸ்தானத்துக்குரிய கிரகமும் கணவரை குறிக்கும் கிரகமான காரக கிரகம் சுக்கிரனும் பலமிழந்து இருப்பதால் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருபத்தேழு வயசு இந்த மாதிரி லேட்டாக கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
இருபத்தேழு வயசுக்கு முன்னாடி நீங்கள் திருமணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் பிரிவுகள் வரும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. உங்களுக்கு வந்து அரசு கிரகம் வந்து சூரியன் குரு பரிவர்த்தனையாக இருக்குது. அதே போல் இன்னொரு அரசாங்க சம்பந்தமான கிரகம் அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து செவ்வாய் வந்து சுக்கிரனோட பரிவர்த்தனையாக இருக்குது. சிம்ம ராசியை வந்து சனி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு புதன் தசை நடந்துட்டுருக்கு. இந்த புதன் தசையில் சூரிய புத்தி இருக்குங்க இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சந்திர புத்தி வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. அதாவது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் வரை உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. அதுவும் வந்து உங்கள் ஜாதகப்படி வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா அரசு வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா சூரியன் வந்து எட்டாம் அதிபதியாக வந்து தன் வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு சிம்ம ராசியை வந்து சனி பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்காது மேடம், தனியார் வேலை தான் கிடைக்கும். இப்போதைக்கு தனியார் வேலைக்கு போகிறது தான் நல்லது. அரசு வேலைக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி வாய்ப்பு இல்லை. நன்றி மேடம், நன்றி. அடுத்து வந்து வசுமதி பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூணு முப்பது ஏஎம். பிறந்த ஊர் வந்து பிறந்த ஊர் வந்து போடல, நான் வந்து சென்னை அப்படின்னு போட்டுட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். வசுமதி மேடம் பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூணு முப்பது ஏஎம். ராசி வந்து ரிஷபம் நட்சத் ரோஹிணி நட்சத்திரம். ப்ரெக்னன்சி எப்போன்னு சொல்லுங்கள் அண்ணா ப்ளீஸ். அதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. சரி வசுமதி மேடம், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு ரிஷப ராசி தான். இப்போ இருபத்தொம்போது வயது ஆரம்பித்து ஒரு மாதம் பதினாறு நாட்கள் ஆகின்றன. ரோஹிணி நட்சத்திரம். உங்களுக்கு வந்து லக்னம் வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, அதாவது குழந்தைகள் ஸ்தான அதிபதி, குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகமான புதன் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புத்திரகாரகன் குரு வந்து நீசமாகி லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். அதனால் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாக தான் கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதாவது திருமணமாகி இரண்டு வருடம் மூன்று வருடம் கழித்து தான் வந்து குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இருக்குது. அதே போல் குருவும் சனியும் பரிவர்த்தனையாகி பலமாகி இருப்பதால், புத்திரக்காரகன் குரு பரிவர்த்தனையாகி பலமாகி இருப்பதால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது.
எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு வந்து ராகு திசை நடந்துகிட்ருக்கு, சுக்கிர புத்தி நடந்துகிட்ருக்குங்க. அதனால் வந்து இப்போ இந்த மாதத்துலேருந்து இப்போ இந்த மாதத்துலேருந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரைக்கும் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலில் வந்து காலையில் அல்லது சாயங்காலம் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள அல்லது உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோயிலில் வந்து காலையில் அல்லது சாயங்காலம் இரண்டு நெய் விளக்கு போடுங்கள். அதே போல் நவகிரகத்தில் உங்கள் ஊரில் உள்ள கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் காலையில் அல்லது சாயங்காலம் இரண்டு நெய் விளக்கு போடுங்கள். ஆறு மாதம் வரை நீங்கள் தொடர்ந்து விளக்கு போடுங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைச்சிரும். உங்களுடைய கணவரை கணவனுடைய கணவருடைய ஜாதகம் பார்த்துக்கொள்வது நல்லது. நன்றி மேடம், நன்றி. சரி, இப்போ வந்து கடைசியாக வரக்கூடிய கமெண்டை வந்து நான் படிக்கிறேன். முன்னாடி கமெண்ட் போட்டவங்க மறுபடியும் பதில் வரலைன்னா மறுபடியும் கமெண்ட் போடுங்க. அடுத்து வந்து சிவானி ஸ்ரீ இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு நாற்பது ஏஎம் விழுப்புரம். திருமணம் செய்ய வாய்ப்பு உள்ளதா? இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு விழுப்புரம் சிவானி ஸ்ரீ. எதிர்காலத்தில் சொந்தத்தில் திருமணம் செய்ய வாய்ப்புள்ளதா? சிவானி ஸ்ரீ மேடம், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு பதினேழு வயது தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கும்பராசியாக இருக்குது. கும்பராசிக்கு வந்து அடுத்த ரெண்டரை வருஷம் வந்து ஏழரை சனி இருக்குங்க. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து நான் அடுத்த ரெண்டரை வருஷம் வரைக்கும் நீங்கள் விரும்பக்கூடிய பையனை வந்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பில்லை. ரெண்டரை வருஷம் கழித்து அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து லவ் பண்ணுற பையனை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கான அமைப்பு வந்து இருக்குது. ரெண்டரை வருஷம் கழிச்சு தான், இப்போ இல்லை, இப்போ இந்த மாதத்துலேருந்து ரெண்டரை வருஷம் கழிச்சு தான். அதே மாதிரி சொந்தத்தில் வந்து திருமணம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய ஜாதகப்படி வந்து கணவர் ஸ்தான அதிபதி செவ்வாய் சுக்கிரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. அதனால் வந்து அந்நியத்தில் தான் வந்து நீங்கள் திருமணம் செய்ய முடியும். சொந்தத்தில் வந்து திருமணம் செய்ய வாய்ப்பில்லை. இரண்டரை வருஷம் கழித்து அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் லவ் பண்ணுற பையனை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பராசி இருக்கிறதுனால ஏழரை சனி இருக்குங்க. நன்றி மேடம், நன்றி. சரி, இப்போ வந்து இந்த live வந்து முடிச்சிருவோம். அடுத்து நான் வந்து நேரம் கிடைக்கிறப்ப live போடுறேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்னோடய ஆஃபீஸுக்கு கிளம்ப வேண்டியிருக்குது, டைம் ஆகிட்டுது. அதனால் வந்து இந்த live வந்து நான் முடிச்சுக்கிறேன். நான் அடுத்து வந்து live போடுவேன் நேரம் கிடைக்கிறப்ப. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் அதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணி நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.